இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? வச்சு பூஜையில் வச்சுருங்க. நீங்கள் ஒன்றும் பெருசாக எதுவும் செய்யணும்னு அவசியம் இல்லை. பூஜை பண்ணும்போது வீட்டில் சாமி கும்பிடும் போது இதே கிண்ணத்தை ஹாலில் வைக்கலாம், இதே கிண்ணத்தை நம்ம வந்து அடுப்பாங்கரையிலையும் வைக்கலாம், பீரோல்லையும் வைக்கலாம். இது வந்து லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும். இது வீட்டில் மட்டும்தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஆஃபீஸு, வேலை செய்கிற இடம், கடையில் இங்கே. வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? ஏற்கனவே சமீபத்தில் கூட லக்ஷ்மி கடாட்சம் பற்றி ஒரு ரெண்டு வீடியோ பண்ணியிருக்கிறோம். இது அதோட சார்ந்தது தான். என்ன பண்ணணும்னா, ஏன்னா நிறைய இருக்குது. ஒரு லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கணும், ஒரு கல்வி யோகம் கிடைக்கணும், வீட்டில் அனுகூலம் கிடைக்கணும், அல்லது உத்தியோகத்தில் பலம் பெறணும்னா ஒவ்வொன்றுத்துக்கும் நிறைய விதமான பரிகாரங்கள் இருக்குது. அதனால் லக்ஷ்மி கடாட்சத்துக்கு ஏகப்பட்ட பரிகாரங்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ இது வந்து என்ன பரிகாரம்னு பார்க்கலாம். நமக்கு இதுக்கு சோழி, அதாவது சோழி வேணும். இந்த சோழி தெரியும் இல்லையா, கடல் சோழின்னு சொல்லுவோம் இல்லையா, அது வேணும். அது வந்து ஒரு நூற்றி எட்டு சோழி நல்ல தரமானதாக இருக்கணும், சின்னதாக இருக்கும், அழகாக இருக்கும். அதாவது சோழிங்களில் நிறைய ரகங்கள் இருக்குது. நமக்கு அதெல்லாம் விட்டுட்டு லக்ஷ்மி சோழின்னே சொல்லுவாங்க, இல்லை மஞ்சள் சோழின்னு சொல்லுவாங்க. அது எங்கே கிடைக்கும்னா இப்போ நம்மக்கிட்டே கூட இருக்குது. தேவைன்னா நம்மக்கிட்ட சொன்னாலும் நம்ம கொரியரில் அனுப்பிச்சி வைப்போம். அதுக்கான தொகையை என்னென்னலாம் சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா இந்த பீச்சில் எல்லாம் போனீங்கன்னா பெரிய கோயில் வாசல், கோயிலில் இருக்கக்கூடிய கடைகள் பகுதியில் அல்லது பீச்சில் அங்கே கிடைக்கும் உங்களுக்கு. கொஞ்சம் தரமானதாக வேணும், குட்டி குட்டியாக இருக்கும், அது கொஞ்சம் தரமானதாக இருக்கணும். மஞ்சள் சோழின்னு சொல்லுவாங்க. அதில் அதில் வெள்ளை சோழியும் இருக்குது. அது எதுனாலும் நீங்கள் அங்கே போனோன்னா உங்களுக்கே தெரியும், இது நல்லா இருக்கே, இதை வாங்கலாம் அப்படின்னு. கொஞ்சம் காசு கூட இருந்தாலும் அதை வாங்க. நூற்றி எட்டு சோழி இருக்கணும். இந்த நூற்றி எட்டு தரமாக இருக்கணும். சிலதெல்லாம் சொத்தையாக இருக்கும், உடஞ்சி போயிருக்கும். அதனால் நீங்கள் வாங்குனீங்கன்னா ஒரு ஒரு கூட ஒரு பத்து இருபது வரா மாதிரி வாங்கிக்கிட்டு வந்து செலக்ட் பண்ணிக்கணும். நம்ம நல்லதாக எடுத்துக்கணும். ஏன்னா விண்ணம் இல்லாத சோழியாக பார்த்துங்க, கனமாக இருக்கணும். ஒரு நூற்றி எட்டு சோழியை வாங்கிட்டு அதை கொண்டு வந்து என்ன பண்ணுங்கள், கோமியத்தில் அலம்பலாம். கோமியம் கடையெல்லாம் மஞ்சள் தண்ணியில் அலம்பிட்டு அதுக்கப்புறம் பன்னீரில் போட்டு நல்லா அலம்பி தொடச்சி காய வச்சுருங்க. ஏன்னா அந்த இதுக்குள்ளெல்லாம் தண்ணி போயிடும். அந்த சோழியோட உள்ள கேப் இருக்கு இல்லையா, அந்த வாயே, அது வழியாக தண்ணி போ போயிடும். அதனால் என்ன பண்ணுங்க, கொஞ்சம் வெயிலில் கூட காய வைக்கலாம், எப்படினாலும் செஞ்சுக்கலாம். எல்லாம் காஞ்சி ரெடியான உடனே அதை தயார் பண்ணி வச்சுக்கிட்டு நமக்கு இப்போ என்ன தேவைன்னா, ஒரு நல்ல கண்ணாடி பவுலு, இல்லை பீங்கான் பவுலு, இல்லை ஒரு பித்தளை கிண்ணம், இதில் எதுனாலும் இருக்கலாம். ஏதாவது இந்த நீங்கள் முதலே வந்து ஒரு ஐடியா பண்ணிக்கணும். இந்த நூற்றி எட்டு சோழியை போட்டால் அந்த கிண்ணத்திலிருந்து நமக்கு கொஞ்சம் உள்ளே அடங்கிடக்கூடாது. இப்போ இன்னொரு இருபது போட்டால் பிடிக்கும் அப்படின்றது கூடாது. அந்த நூற்றி எட்டும் பொங்கி வழிகிற மாதிரி இருக்கணும். அது இந்த அந்த அரிசியெல்லாம் போட்டோம்னா அப்படியே இப்படி இருக்கும் பாருங்கள், அதிகமாக போட்டால் அப்படி வழிஞ்சு இருக்க மாதிரி அந்த மாதிரி சோழியை வந்து நீங்கள் முன்னாடியே நீங்கள் செக் பண்ணி வச்சுக்கணும். அந்த நூற்றி எட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கண்ணாடி பவுலாக இருந்தாலும் சரி, பீங்கான் பவுலாக இருந்தாலும் சரி, அல்லது இந்த பித்தளையிலேயே வரக்கூடிய கிண்ணம் மாதிரி இருந்தாலும் சரி, ஆனால் அது அது வந்து கிண்ணம் மாதிரி இருக்கணும். அது தட்டு மாதிரி இல்லாமல் கிண்ணம் மாதிரி இருக்கணும். போட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் சரியாக இருக்குது, இதை இதை நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், அதை எடுத்து நம்ம அர்த்தர், நம்ம நாட்டு மருந்துகளில் கிடைக்கும் உங்களுக்கு வந்து அர்த்தர் கிடைக்கும். அந்த அர்த்தரை வாங்கி என்ன பண்ணுங்கள், அந்த சோழியில் கொஞ்சம் அப்படி தெளித்து விடுங்க. பூரா தெளிச்சுட்டு கொஞ்சம் ஜவ்வாது அதையும் போட்டு பண்ணிங்கன்னா அது ஒரு மாதிரி, எதுக்காகன்னா நமக்கு வந்து அந்த இடத்துல ஒரு வாசனை இருக்கணும், வாசனை திரவியம் கலந்துருக்கணும். அப்போ தான் அதுக்கு நல்ல பலமாக இருக்கும். இதை எடுத்து என்ன பண்ணுங்கள், அந்த கிணத்துல வச்சுங்க. கிணத்துக்கு ஒரு சந்தனமும் பொட்டும் வச்சுருங்க. பொட்டு வச்சு ஒரு பூவை மேலே வைக்கலாம். வச்சு பூஜையில் வச்சுருங்க. நீங்கள் ஒன்றும் பெருசாக எதுவும் செய்யணும்னு அவசியம் இல்லை. பூஜை பண்ணும்போது வீட்டில் சாமி கும்பிடும்போது அதுக்கு ஆரத்தி, இப்போ நம்ம இது காட்டும் போது ஆரத்தி காட்டலாம், ஊதுபத்தி காட்டுங்க. இவ்வளோ தான் நீங்கள் பண்ண வேண்டியது, வேறு ஒன்றும் பண்ண தேவையில்லை. இதே கிண்ணத்தை ஹாலில் வைக்கலாம், இதே கிண்ணத்தை நம்ம வந்து அடுப்பாங்கரையிலையும் வைக்கலாம், பீரோல்லையும் வைக்கலாம். இது வந்து லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும், கொடுக்கக்கூடியது. கூடுதலாக இதில் என்னெல்லாம் செய்யலாம், இது போதும். இது கூட என்னெல்லாம் பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லா பலமாக இருக்கும் அப்படின்னா இதோடு சேர்த்து ஒரு பத்து பதினஞ்சு ஏலக்காய். அப்போது ஏலக்காய் நம்ம போடுறன்னும் போது கிண்ணம் கொஞ்சம் சைஸ் அது முன்னாடியே நீங்கள் செக் பண்ணிக்கணும், கொஞ்சம் மாறும். ஏன்னா அது சோழியெல்லாம் ரொம்ப வழிஞ்சு வழிஞ்சு நிற்காமல் போயிடும். ஏலக்காய் ஒரு ரெண்டு துளி பச்சை கற்பூரம் சேர்த்துக்கலாம். இது கூடுதலான விசேஷம், இது பண்ணிக்கலாம். இல்லை இன்னும் கூடுதலாக வேணும் அப்படின்னா இப்போ இது நூற்றி எட்டு சோழின்னு வச்சுங்களேன், ஒரு பத்து பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது முப்பது காயின், இந்த அஞ்சு ரூபா காயின் இருக்கு இல்லையா, அந்த அஞ்சு ரூபா காயினையும் கலந்து கிணத்துல போடலாம். அதாவது அப்போ என்ன இருக்கும், அதில் வந்து இந்த சோழி இருக்கும், காயின் இருக்கும், ஏலக்காய் இருக்கும். பொதுவாகவே வாசனைக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், முதல்லயே அர்த்தரை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணியிருக்கிறோம், ஜவ்வாதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோம், அவ்வளோதான். இதெல்லாம் கலந்து இது கொஞ்சம் பெரிய பவுலில் வச்சுக்கலாம். அதோட காசு கலக்கிறது நல்லது. இன்னும் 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 ஒரு ஸ்டெப் மேலே வேணும்னா அதோட ஒரு பொடி தங்கம், அதாவது இந்த மூக்குத்தியோட திருகாணி மாதிரி இல்லை மூக்குத்தி மாதிரி ஏதாவது ஒரு பொட்டி தங்கத்தையும் அதோட வைக்கலாம். நீங்கள் வச்சிங்க அப்படின்னா அது ஒரு கிணத்துல வச்சு வச்சுருங்க. இதெல்லாம் கூடுதல். ஏன்னா கடாட்சம், அதாவது சில பொருள் வீட்டில் இருந்தால் கடாட்சம். எப்படி வந்து நம்ம வலம்புரி சங்கை பற்றி பேசியிருக்கேன், இந்த மாதிரி நிறைய எந்தெந்த பொருள் வீட்டில் இருந்தால் என்னென்ன விதமான கடாட்சங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். குத்து விளக்கு நமக்கு நல்ல பெரிய குத்து விளக்கா வீட்டில் இருந்தால் கடாட்சம். நான் அதை பற்றி இப்போது ரொம்ப பழைய வீடியோவில் பேசியிருக்கேன். இருந்தாலும் இப்போ நான் அடுத்த வீடியோ உங்களுக்கு குத்து விளக்கை வச்சு போடுறேன். ஏன்னா அது அவ்வளோ ஒரு நல்ல ஒரு விஷயம். பார்ப்போம். இதுதான் இந்த சோழி வந்து லக்ஷ்மி சோழின்னு சொல்லப்படுறதோ அல்லது மஞ்சள் சோழி, வெள்ளை சோழி ஏதோ ஒன்று. ஆனால் தரமான சோழியை வாங்கி இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு லட்சுமி கடாட்சம் நிலைக்கும். இது வீட்டில் மட்டும்தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஆஃபீஸு, வேலை செய்கிற இடம், கடையில் இந்த மாதிரி இதில் கூட ஒரு கிணத்துல போட்டு வைக்கலாம்.
அது வழிஞ்சா மாதிரி இருக்கணும், அடங்கி இருக்கக்கூடாது. அப்படி கோபுரமாக அப்படி கொஞ்சம் ஒரு மாதிரி நம்ம கிண்ணத்துடைய வாய்க்கு மேலே கொஞ்சம் இருக்கணும், அவ்வளோதான் விஷயம். அதாவது வழி இது இல்லை நிறைஞ்சி இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அவ்வளோதான். இது மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு லட்சுமி கடாட்சம் நிறைஞ்சிருக்கும். லட்சுமி கடாட்சம் நிறைந்திருந்தால் என்ன விஷயங்கள் நமக்கு நடக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். அதனால் நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.